அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். நிம்மதி எங்கே? நிம்மதி எங்கே என்று பார்க்கலாம். மனதில் குழப்பம் இல்லாமல், கவலை இல்லாமல், எந்தவித யோசனையும் இல்லாமல், என்ன ஓட்டங்களை அலைப்பாய விடாமல், எந்த சிந்தனையையும் சுமக்காது இருப்பதுதான் மன நிம்மதி. தேவையற்ற எண்ணங்களை சுமக்காமல் இருந்தால் நிம்மதி கிடைக்கும். மன அழுத்தம் இல்லாத மனிதர்களே கிடையாது. மன அழுத்தம் தன்னால் இயலாத பொழுது ஏற்படும் விரக்தியின் வெளிப்பாடுதான் மன அழுத்தம். மன அழுத்தத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் உடற்பயிற்சி, தியானம், யோகா இவற்றையெல்லாம் தினசரி செய்ய வேண்டும். மருந்து மாத்திரைகளை எடுக்கும் அளவிற்கு மன அழுத்தத்தை நாம் அதிகப்படுத்தக்கூடாது. நிம்மதி என்பது நமது மனம் சம்பந்தப்பட்டது என்பதால் அதை நாம் தேடி அலைவது வீண், பயனில்லை. நிம்மதி என்பது நமது மனம் சம்பந்தப்பட்டது. அதை நாம் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கை பயணத்தை எதிர்நோக்கி பயணம் செய்ய இயலாதவர்களுக்கு மன சஞ்சலம், மனக்கவலை வரும். நிம்மதியை இழக்க வேண்டி வரும். நமக்கு நிம்மதி வேண்டும் என்றால் நமது எதிர்பார்ப்புகளை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். நமக்கு நிம்மதி வேண்டுமென்றால் நமது எதிர்பார்ப்புகளை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். இது வேண்டும், அது வேண்டும், இவர்களைப் போல் வாழ வேண்டும், அவர்களைப் போல் வாழ வேண்டும் என்ற சதா சிந்தனையை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது. எண்ண அலைகளை வீசவிடக்கூடாது. நமக்கு நெருக்கமான நண்பர்களோடு, நமக்கு நெருக்கமான நபர்களோடு நமது மனச்சுமைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி பகிர்ந்து கொள்வதால் நாம் குழப்பத்தை கொஞ்சமாக குறைத்து கொள்ளலாம். நம் காதல், இன்பம், துன்பம், அன்பு எதுவுமே மேடு பள்ளமாகத்தான் இருக்கும். எதுவும் நிரந்தரம் இல்லை. எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த உலகில் பிறந்த மனிதர்கள் யாவருக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. பணக்காரர்களாகட்டும், படித்தவர்களாகட்டும், சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அனைவருக்கும் பொதுவானது. இதுவும் கடந்து போகும் என நினைத்தால் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். இதுவும் கடந்து போகும் என நினைத்தால் மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். மனதுக்கு நிம்மதி கிடைத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். மனிதனுக்கு புது பிரச்சனைகள் வரும் பொழுது பழைய பிரச்சனைகள் மறந்துவிடும். மனிதனுக்கு புது பிரச்சனைகள் வரும் பொழுது பழைய பிரச்சனைகள் தானாக ஓடிவிடும். தன் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்திவிட்டு திருமணம் செய்து கொடுத்துவிட்டு பெற்றவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். இது அனைவருக்கும் பொதுவானது, அனைவருக்குமே வரும். இரவில் நன்றாக உறங்க வேண்டும். நமக்கு பிடித்த தெய்வங்களை வணங்க வேண்டும். நமக்கு பிடித்த பாடல்களை கேட்க வேண்டும். நமக்கு பிடித்த பாடல்களை நாம் கேட்க வேண்டும். மனதுக்கு இதமான அமைதியான பாடல்களை கேட்க வேண்டும். சோக பாடல்களோ அல்லது மற்ற பாடல்களையோ நாம் கேட்டு குழப்பக்கூடாது. மனிதன் பயத்தை விட வேண்டும். மனிதன் பயத்தை விட வேண்டும். தடுமாற்றத்தை விட வேண்டும். தடுமாற்றத்தை விட வேண்டும். சந்தேகத்தை விட வேண்டும். சந்தேகத்தை விட வேண்டும். பொறாமையை விட வேண்டும். பொறாமையை விட வேண்டும். பேராசையை விட வேண்டும். பேராசையை விட வேண்டும். நேசத்தை பிடிக்க வேண்டும். நேசத்தை மட்டும் பிடிக்க வேண்டும், விடக்கூடாது. அப்பொழுது உதவி செய்யலாம் என்ற எண்ணம் வரும். உதவி செய்யும் பொழுது நமக்கு மகிழ்வு கிட்டும், மன நிம்மதி கிட்டும். முதுமையிலும் வருமானம் வருமானம் என்று அலையக்கூடாது. அலைந்தால் மன உளைச்சல் வரும், நோய் வரும். அதாவது யாருக்கும் நாம் அறிவுரை கூறக்கூடாது, யாரையும் மாற்ற நினைக்கக்கூடாது, யாருக்கும் நாம் அறிவுரை வழங்குதல் கூடாது. வழங்கலாம், அதையவே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஒன்று, யாரையும் மாற்ற நினைக்கக்கூடாது. அறிவுரை சொல்லிவிட்டு ஒதுங்கிவிட வேண்டும். அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். அவர்கள் அதை சிந்தித்து பார்த்து இது நல்லதா கெட்டதா என்று யோசித்து பார்த்து அதன் பிரகாரம் நடப்பார்கள். நாம் கண்டிஷன் போட்டு கட்டாயம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடாது. நம்முடைய முடிவு மற்றவர்கள் முடிவு என்று நாமே நினைத்து கொள்ளக்கூடாது. நாம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்து மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ வேண்டும். நாம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்து மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ வேண்டும். நிம்மதி எங்கே, நிம்மதி எங்கே? நிம்மதியை தேடி அலையாதீர்கள். நிம்மதி எங்கே, நிம்மதி எங்கே என்று நிம்மதியை தேடி அலையாதீர்கள். நிம்மதி நம் மனதில், நிம்மதி நம் கையில், நிம்மதி நம் மனதில் இருக்கின்றது. நிம்மதி நம் கையில் தான் இருக்கின்றது. நிம்மதிக்கு நாமே காரணம். மன நிம்மதிக்கு நாமே காரணம். அடைச்சி இதை நினச்சிக்கிட்டு இது இல்லாட்டி இன்னொன்று, அடைச்சி இவங்க பேசினாங்கன்னா ஆண்டவர் பார்த்து கொள்ளட்டும் அப்படி என்று லகுவாக விட்டு விலகிவிட வேண்டும். அப்பொழுது நமக்கு நிம்மதி கிட்டும். நிம்மதிக்கு நாமே காரணம். நிம்மதியாக இருப்போம், மகிழ்வோம். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா. அதாவது என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் அனைவரும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட்ஸ் கொடுக்கவும், ஹைப் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது அனைவருமே நிம்மதியாக இருக்க வேண்டும். நிம்மதியை இழந்த மனிதர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பேர், நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நிம்மதியை இழந்திருப்பார்கள். அதிகாலையில் நேரத்தில் எழுந்திருத்து தன்னுடைய கடமைகளை முடித்துவிட்டு எந்த கடவுளை பிடிக்குமோ தியானம் செய்துவிட்டு கொஞ்சம் நடைப்பயிற்சி எடுத்துக்கொண்டு இன்றைய பொழுது என்னென்ன செய்ய வேண்டும், நம்முடைய வேலைகள் என்ன, மற்றவர்களுக்கு நாம் செய்து கொடுத்து அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, அலுவலக வேலைகள் என்ன, தொழில் சமாச்சாரமாக என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், பணியாட்களை எப்படி பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், குடும்பத்தாரை எப்படி வைத்திருக்க வேண்டும், அப்படி என்று தான் நினைக்க வேண்டுமே தவிர இவர்களிடம் இப்படி வம்பு போடலாமா, அவர்களிடம் இப்படி வம்பு இழுக்கலாமா என்று யோசித்து கொண்டிருந்தால் நிம்மதி கண்டிப்பாக இழக்க நேரிடும். அந்த நிம்மதியை இழந்து விட்டால் மீண்டும் மீண்டும் நிம்மதி இழப்பு ஏற்பட்டு மனதுக்கு ஒரு துன்பம் வந்து நோய் நொடியால் தாக்கி அவர்கள் சீரழிய வேண்டிய நிலைமை கட்டாயம் வரும். நிம்மதி எங்கே என்று தேடுவதை விட நிம்மதி நம் மனதில் இருக்கிறது என்று ஆழ்மனதில் சிந்தித்து பார்த்து செயல்பட்டால் நாமும் மகிழலாம், மற்றவர்களையும் மகிழ்விக்கலாம். நிம்மதி நம் கையில். அப்படி இருக்கும் பொழுது எதற்கு அலைய வேண்டும்? எல்லாம் நாமே பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது V S Roma, Coimbatore, Tamil Nadu, India.